நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சிறகடிக்க சீரியலில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்றது நம்ம சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக அது முத்து மீனா தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரிசல்ட் முன்னாடியே தெரியும். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் அது அது போக்கில் நடந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால ஸோ போட்டி அப்படின்றத ஒன்று நடத்துகிறாங்க. அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கொஸ்டின், கடைசியாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. இது வந்து கணவன் மட்டும்தான் ஆன்சர் பண்ணணும். கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அம்மாவோ அல்லது மனைவியோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்க, நீங்கள் அந்த வழியாக பைக்கில் போகிறீங்க, ரெண்டு பேர்த்தில் யாரையாவது ஒரு ஆளை தான் காப்பாற்ற முடியும், யாரை காப்பாற்றுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது வந்திருக்கிற கப்பிள்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட மனைவி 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 அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட மனைவியை தான் அங்கே கூட்டு வந்திருக்கிறாங்க. அதனால தான் எல்லாரும் என்னோட மனைவி தான் காப்பாற்றுவேன், என்னோட மனைவி தான் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரவி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் உட்பட பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட மனைவி தான் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு ரீசன் அப்படின்னு சொல்லி பெருசாக எதுவுமே கிடையாது. அவங்க மனைவி தான் இப்போ அவங்க கூட இருக்கிறாங்க. சப்போஸ் ஒருவேளை இந்த இடத்துல அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்க அம்மாவும் மனைவியும் சேர்ந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிலை இவங்க கிட்டேருந்து யாருமே கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே முடியாது. நிச்சயமாக அப்படி ஒரு பதிலை அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரி, இப்போ வந்து கொஸ்டினுக்கு வருவோம். இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கறதுனால என்ன பண்ணுறது, என்ன ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிக்கிறார் நம்ம மனோஜ். ஆனால் எப்படியாவது இதை சொல்லி நம்ம பரிசு வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரிசு தான் முக்கியம். பரிசை தவிர்த்துட்டு வேற ஒரு விஷயமும் அவருக்கு வந்து முக்கியம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பரிசு வேணும், எனக்கு பரிசு வேணும், பரிசு வேணும், அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஃபோக்கஸாக இருக்காரே தவிர அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து உண்மையான பதிலை சொல்லணும், நமக்கு வந்து ஒரு பரிசு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கிடையாது. அவர் வந்ததே பணத்துக்காக மட்டும்தான். அதுதான் நிதர்சனமான உண்மை. பணத்தை தாண்டி அவர் பெருசாக எதுக்காகவும் இந்த இடத்துக்கு அவர் வரல. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தேவை பணம், அந்த பணத்துக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பத்திலே சொல்லி தான் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மீனா முத்தும் அதே அதே சொ ஆனால் மீனா முத்தும் பார்த்தீங்கன்னா அதே ரீசனுக்காக தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தேவை பணம் தான். ஆனாலும் தனக்கான போட்டி, தனக்கான இடத்த நம்ம உண்மையை சொல்லி அந்த பரிசு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கேள்வி கேட்டாங்க இல்லையா, அந்த கேள்விக்கு வருவோம். அந்த கேள்வி கேட்டதுக்கப்புறம் எல்லாருமே அதே பதில் சொல்கிறாங்க, முத்து உட்பட. சாரி, முத்து அப்படி சொல்லலை, முத்துவை தவிர்த்து மீதி எல்லாருமே அப்படி சொல்கிறாங்க. முத்துட்ட கேட்கும்போது முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது என்னங்க பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் அம்மா முக்கியம் இல்லையா, ரெண்டு பேருமே முக்கியம்தான், பொண்டாட்டியும் முக்கியம்தான், அம்மாவும் தான் முக்கியம்தான், ஸோ அதனால நான் ரெண்டு பேரையும் தான் கூட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது எப்படி ரெண்டு பேரை கூட்டு போக முடியும், அதெல்லாம் முடியாது, யாரையாவது ஒரு ஆளை தான் கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்லும்போது, என் பொண்டாட்டிக்கு நல்லாவே பைக் ஓட்ட தெரியும், அதனால வண்டியை என் பொண்டாட்டியை கொடுத்துட்டு நான் வந்து நான் வெயிட் பண்ணுவேன், எங்கள் அம்மாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு கண்டிப்பாக எனக்காக அவள் திரும்பி வருவா, ஏன்னா அவள் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் சொல்கிறார் கேட்டுக்கோங்க. அப்படியே ஆடியன்ஸை எந்திரிச்சு கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பதில் அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலே அது ஒரு நல்ல பதில் தான், இல்லைன்னா சொல்லிட முடியாது. ஸோ அப்படி ஒரு பதில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியல. மீனாவுக்காக இருக்கட்டும், மற்ற ஆடியன்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே உற்சாகத்தில் இருக்கிறாங்க. வாவ், இதுதான் உண்மையான ஒரு சரியான ஒரு பதில் அப்படின்ற மாதிரி ஜட்ஜஸும் ஃபீல் ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, இதுதான் சரியான ஆன்சர் அப்படின்ற மாதிரி அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கான்செப்ட், அதில் என்ன அப்படின்னா திருப்தி. இதுதாங்க, இதுதான் டைட்டிலு. இதை வச்சு நீங்கள் பேச போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரேக் டைம் தருவோம், நீங்கள் அதில் வந்து உங்களோட பார்ட்னர்கிட்ட டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன்லாம் போய்கிட்டு இருக்குது. இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆக்சுவலி அவங்க டிஸ்கஷன் பண்ணும்போது அதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் மனோஜ் வந்து அப்போதைக்கு முத்துவை கேவலமாக பேசுகிறதா இருக்கட்டும், அது போக அவர் ஜெயிக்கிறதுக்கு குறுக்கு வழி, நம்ம வந்து நான் மற்றவங்களுக்காக வாழ்கிறோம், மற்றவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி அதை அடித்து போடுவோம், நமக்காக பணம் வந்தால் போதும் அப்படின்னு மனோஜ் பேசுகிறாரு. ஆனால் முத்து மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனா நம்ம இங்கே வச்சு எதுவுமே யோசிக்க வேணாம், அது என்ன அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம இவ்வளோ நாள் வாழ்க்கையில் இல்லாமல் திடீர்னு இவங்க திருப்தின்னு சொல்லுவாங்க, நம்ம அது கேட்டுட்டு போய் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் பதில் சொல்லணுமா, இது சரிப்பட்டு வராது, நம்ம அவங்க என்ன கேட்டாலும் சரி நம்ம அங்கே வச்சே பதில் சொல்லுவோம், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் பேச, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஜோடியையும் கூப்பிடுறாங்க. ஏன்னா இவங்க தான் டாப் த்ரீல இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொருத்தட்டையாக கேட்குறாங்க, திருப்தினா என்ன, திருப்தினா என்ன அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் வந்து நான் இப்படி இருக்கணும், எனக்கு வந்து லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும், நான் அப்படி அதை பண்ணணும், அதுதான் என்னோட திருப்தி, நான் இதை பண்ணணும், இதுதான் என்னோட திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு விஷயமா சொல்லும்போது நம்ம முத்து மீனா நாங்கள் இப்போ வரைக்கும் திருப்தியாக தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா எங்களோட செலவாக இருக்கட்டும், எங்களோட கமிட்மெண்ட்டாக இருக்கட்டும், எங்களோட விஷயம் எல்லாமே எங்களுக்கு சரி சேர்ந்து தான் நடக்குது அப்படின்றதுனால எங்களுக்கு இன்னும் இதுக்கப்புறம் புதுசாக திருப்தி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக திருப்தி அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு மனுஷனுக்கு சாப்பாட்டில் மட்டும்தான் வரும், எங்களை அதை தாண்டி பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நான் ஒரு வேளை அவர் கூட சண்டை போட்டிருந்தேன் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், என் மேலே கோவத்தில் இருப்பார். அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அவருக்கு பிடிச்ச சாப்பாடை செஞ்சு நான் அவரை வந்து என்னோட கண்ட்ரோலில் எடுத்துக்கிடுவேன். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவர் சகஜமாக பேச ஆரம்பிச்சிருவார். இதுதாங்க எங்களுக்கு இருக்கிற திருப்தி அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. உடனே ஜட்ஜஸ் வந்து அதுக்கும் அவங்க வியந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட இதே விஷயத்தை கேட்கும்போது அவர் ரொம்ப காமெடியாக தான் பேசுகிறாரு. வழக்கம் போல் சொல்கிற விஷயங்கள் தான். நான் வந்து அல்வா மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன், அதுலேயே அவள் பாதி சமாதானமா சமாதானம் ஆயிடுவா அப்படின்ற மாதிரி அங்கே சொல்லும்போது அங்கே ஒரே கரகோஷம், எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லும்போது கண்டிப்பாக எல்லாரும் சிரிப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம், முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பரிசு ஆக்சுவலி ரிசல்ட் நமக்கு முன்னாடியே தெரியும் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்றது. நான் சொல்லி தெரியணும் அவசியம் அப்படி உங்களுக்கு கிடையவே கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் யார் ஜெயிப்பா அப்படின்றது. அதே தான் அங்கேயும் நடக்குது. ஸோ முத்து மீனா ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது கண் கூட தெரிஞ்சிருச்சு. இதில் மனோஜ் அண்ட் சுருதி, ரோஹிணி, அதுக்கப்புறம் ரவி, இவங்க எல்லாத்தையும் நீங்கள் நல்ல கப்பலே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மனோஜ் வந்து ஆக்ரோஷமாக கத்துறாரு. என்னது நாங்கள் நல்ல கப்பல் இல்லை அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்லலாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்கிறாரு. அதற்கு ஜட்ஜை சேர்ந்தது சாரி அதற்கு ஜட்ஜி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க குறும்படத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த குறும்படத்தை ஒன்று போட்டு காட்டுறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் அண்ட் ரோஹிணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்களே, ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்கன்னு, அந்த வீடியோவை அந்த இடத்துல போடவும் மனோஜோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவரோட முகம் டோட்டலாகவே அப்செட், சுருங்கி போயிடுச்சு. என்னடா அது, இதையும் வீடியோ எடுத்து வச்சிங்களாடா, நான் ஆக்சுவலி உங்களை அடித்து துரத்திருந்துருக்கணும், ஆனால் இருந்தால் போனால் ஆனால் இருந்தாலும் போனால் போதுன்னு விடுறேன், அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இதுக்கப்புறம் வேறு ஆப்ஷன் கிடையாது, இங்கே ஏதாவது சவுண்டு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் ரொம்பவே அமைதியாக இருக்கார். அதுக்கப்புறம் என்ன, யார் பெஸ்ட் கப்பிள், யார் சூப்பரான கப்பிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முத்து மீனா தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பரிசு அந்த இடத்துல கொடுக்குறாங்க. செம்ம ஹாப்பி. சீல்டெல்லாம் கொடுத்துட்டு அட்டை, அந்த ஒரு லட்ச ரூபாயான செக்கை ஒரு பெரிய அட்டையை தூக்கிட்டு வராங்க. முத்து பார்த்து, சார் என்னது இது, என்ன இதை தர்றீங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, ஜெயிச்சா ஒரு லட்ச ரூபா பரிசு தானே சொன்னீங்க, இப்போ அந்த அட்டையை வந்து கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, இல்லைப்பா இது இப்போதைக்கு நீ வச்சுக்கோ, உன்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிரும் அப்படின்னோடனே ரொம்ப ஹாப்பியாகவே கொ ரொம்ப ஹாப்பியாகவே நம்ம முத்து அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அங்கே மீட்டில் வீட்டில் பார்த்தீங்கன்னா விஜயா எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. நம்ம மனோஜ் ரோகிணி ஜெயிச்சுட்டு பரிசோடு வருவாங்க, நம்ம வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்தது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட்டை அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கங்க. அப்படி ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரோகிணி மனோஜ் வாங்க வாங்க வாங்க, ஆரத்தியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், பக்காவாக நீங்கள் ஜெயிச்சவொடனே அப்படியே ஆரத்தி எடுத்துகிட்டு உங்களை உள்ளே கூட்டு போய் வைக்கிறதா வேலை அப்படின்ற மாதிரி விஜய் ஆர்வமாக இருக்கும்போது நாங்கள் ஜெயிக்கலை அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமாக சொல்கிறாரு நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நீங்கள் ஜெயிக்கலைன்னா என்ன, என்னோட சின்ன மருமக சுருதி நீ தானே ஜெயிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நாங்களும் ஜெயிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் ஜெயிச்சாங்க அப்படின்ற விஷயத்த ரவி சொல்ல வரும்போது நல்லா மேலதாளம்லாம் கேட்குது, நல்லா தப்பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு டன் டன கட டன கட கடன் அப்படின்னு ஆட்டம் போட்டு நம்ம முத்து மீனா சும்மா கெத்தாக வர்றாங்க ஒரு லட்ச ரூபா செக்கோட. இதை பார்த்து அண்ணாமலைக்கு ஷாக்கு, அப்போ ஜெயிச்சது நம்ம முத்து தானா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது போக மீனாவோட அம்மா தங்கச்சி எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பண்ணார். முத்து ஜெயிக்கணும் அப்படின்றத நம்மளோட ஆசையாக இருந்தது, அதை முத்து ஜெயிச்சிட்டாரு. ஆனால் இருந்தாலும் நமக்கு ரிசல்ட் தெரியாதுன்னு சொல்ல முடியாதுங்க. நமக்கு ரிசல்ட் வந்து நல்லாவே தெரியும், முத்து தான் ஆரம்பத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான் இங்கே நடந்திருக்குது, முத்து ஜெயிச்சிட்டாரு. உண்மையிலே இது ஒரு சூப்பரான விஷயமா விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் என்ன, அந்த ஒரு லட்ச ரூபாயை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, எப்படி அவங்க நினச்ச விஷயங்கள், ஏன்னா அவங்க நிறையா கனவு இருக்குது அவங்களுக்கு, மேலே ஒரு மாடி எடுக்கணும், அது போக இருக்கிற சின்ன சின்ன கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகள் அவங்களுக்கு இருக்குது. அந்த கனவை அவங்க நிறைவேற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பணம் அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பணத்தை வச்சு இதுக்கப்புறம் அவங்க எப்படி மேலே வரப்போகிறாங்க அப்படின்றது தான். ஆனால் ஒரு லட்ச ரூபா பெரிய அமௌண்ட் கிடையாது. ஆனால் இப்போதைக்கு மீனா முத்துவுக்கு அது உண்மையிலே ஒரு பெரிய அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற எபிசோட். ஸோ எது எப்படியோங்க, முத்து மீனா இந்த போட்டியில் சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடில் அண்ணாமலைகிட்ட வந்து நாங்கள் எப்படி ஜெயிச்சோம் அப்படின்ற விஷயத்த நம்ம முத்து மீனா சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி ஜெயிச்சோன்னா மாமா, அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரவே இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்துக்குனால தான் ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னு யோசிக்கும் போது மனோஜ் ஒரு விஷயத்த மறைக்கிறாரு, அதே மாதிரி ரோஹிணி ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இந்த ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்குது. அதனால தான் அவங்களால ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு சண்டையே இல்லாத ஒரு லைஃப்பை கொண்டு போக முடியுது அப்படின்றத நம்ம முத்துவும் மீனா இவங்க ரெண்டு பேரும் அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற முக்கியமான விஷயங்கள் இவ்வளோ தாங்க. இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். லைவ் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.